இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை.
பாப்பா இப்போ ஒரு கல்லை தூக்கி
பொய்கை டேம். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பொய்கை டேம். கிட்டத்தட்ட ஒரு 20-23 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் கட்டி முடிச்சு. தண்ணி பெருனா பாடு இல்லை,
அப்ப காட்டுக்குள்ள மலையில நரியெல்லாம் இருக்குமா?
இப்படி தான் இருக்குது. பார்த்துக்கிடுங்க. பனை மரம் நிறையா இருக்குது. அவ்வளோ பனை மரம் தான். அதே மாதிரி இந்த பக்கம் காத்தாடி,
செங்கல் கோட்டை.
நிறைய காத்தாடி.
செங்கல் கோட்டையா?
இதுதான் ஆரல்வாய்மொழி ஊர் உள்ள தெரிகிறது.
செங்கலை வச்சு வீடு கட்டியிருக்கலாம்.
ஏரியா சூப்பர் ஏரியா தான்.
ஏ மாடங்கம்மா, இது நம்ம பார்த்தோம்ல.
நாங்கள் பொய்கை அணை இருக்குன்னு இங்கே வந்தோம். இங்கே வந்த இடத்துல இப்படி தான் இருக்குது. அதனால் அங்கே ஹைவேலெல்லாம் வந்து நிறைய போர்டு வச்சுருப்பாங்க.
ரெண்டு
பொய்கை டேம் 2 கிலோமீட்ரு, 5 கிலோமீட்ரு, 7 கிலோமீட்டர்லாம் போட்டிருப்பாங்க. இப்படி தான் இருக்கும் பொய்கை அணை. சரியா? ஆனால் வண்டி பக்கத்தில் வர வந்துடும். சும்மா அப்படி ரெஸ்ட் எடுக்கணும், காற்று வாங்கணும், இயற்கையை ரசிக்கணும், அப்படிப்பட்டவங்க இங்கே வரலாம். சூப்பரான ஏரியானா எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்கு. இது யாரு கட்டின அணை தெரியுமா? முதல்ல கலைஞர் கட்டின அணை. அதனால தான் தண்ணியே பெறுவாங்க இருக்கான்னு தெரியல. அதை பற்றி நமக்கு தெரியல. ஆனால் அவர் கட்டினதுன்னு அவர் கட்டினது தான் இது. சூப்பராக இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை. இங்கேருந்து பார்த்தா ஊர்கள்லாம் தெரியுதா? பச்சை பசேன்ட்டு சின்ன சின்னோன்னு தெரியுது ஊர்கள்லாம். நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் ஆரல்வாய்மொழி இந்த ஏரியா வந்தீங்கன்னா இந்த இயற்கையை ரசிக்கணும்னா வந்து அப்படியே இருந்து பாருங்கள். சரியா? இங்கே வந்தீங்கன்னு வைங்களேன், நிறைய லவ்வர்ஸ்கள்லாம் வந்துருப்பாங்க நினைக்கிறேன். ஒரே ஹார்ட்டு போட்டு நிலமா எழுதி போட்டிருக்கு. காதல் சின்னங்கள். எல்லாரும் தாஜ்மஹால் கட்டுவாங்க, அவங்களால முடிஞ்ச நேம் எழுதி வச்சுருக்காங்க. பெரிய பெரிய ஹார்ட் போட்டு அவங்களால முடிஞ்சதை செஞ்சுருக்காங்க. பாருங்க, APAS SMA.
நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். அப்பவும் இவ்வளோ தண்ணி தான் கிடந்தது. இப்போ ஒரு 20 வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். அப்பவும் இவ்வளோ தண்ணி தான் இருக்குது. சரியா? ஆனால் பனை மரம் ஊருக்காட்டுக்குள்ளே கூட அதிகமாக இல்லை.
போடுமா.
இந்த மலையில் பாருங்க, அவ்வளோ பனைமரம் இருக்குது. அதனால தான் மலை வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். சரியா? வீடியோ பார்த்துட்டு இருந்த அனைவருக்குமே நன்றி. சூப்பர் ஏரியா. ஆனால் இங்கே வந்து ரெஸ்ட்டு கொஞ்சம் அப்படியே வாக்கிங் பண்ணலாம். வண்டி பக்கத்தில் வர வரனால அப்படியே நடந்து தெரியலாம். ஆனால் இந்த டேம்லாம் தண்ணி திறந்துருப்பாங்களாங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும் பொழுது. சரி, சுற்றி பார்த்துட்டிங்களா? ரொம்ப நன்றி. Bye bye.